Praise the Lord. பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை இன்று உங்களோடு. பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனம் அப்படி செய்து விடுகிறது. வாசனை மிகுந்த பரிமள தைலம் என்ற ஒரு வாசனை நிறைந்த சென்ட்டையே ஒரு சின்ன செத்த ஈ விழுந்து கெட்டு நாறி போக பண்ணும். அது போல ஞானத்திலே கனத்திலே பேர் பெற்றிருக்கிற உங்களை கூட சொற்ப மதியீனம் கெட்டு போக பண்ணிடும் நம்ம வாழ்க்கை. ஆகவே நிறைய நேரத்துல நம்ம சொல்லுவோம், நான் புத்தி இல்லாம கொடுத்து இப்படி ஆயிட்டேன், புத்தி இல்லாம அன்பை காட்டி இப்படி ஆயிட்டேன், நல்ல வாழ்க்கை தான், ஆனா புத்தி இல்லாம பேசிட்டேன், சின்ன வார்த்தையை தான் சொன்னேன், ஆனா மதியீனம் எனக்குள்ள இருந்ததால இப்படி ஆயிடுச்சு. ஆகவே இன்னைக்கு மதியீனத்தை கலைத்து போடுங்கள். இது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தால் இதை லைக் பண்ணுங்க, அநேகருக்கு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, யூடியூப்ல போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அங்க இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற தகவல்களை கேட்டு ஜெப குறிப்பு அனுப்புங்க. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்துக்காக ஜெபிக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க, மகிமைப்படுத்துங்க. ஆண்டவரே, இந்த நாள் தேவ கிருபை அவங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.